கலைத்துறையில் தமிழ் இன உணர்வோடும் மொழி உணர்வோடும் இயங்குகிறவர்கள் சிலர். அதிலும் அந்த இன உணர்வையும் மொழி உணர்வையும் வணிகத்துக்காக பயன்படுத்துகிறவர்கள் பலர். அந்த வணிக நோக்கம் இரண்டாம் பட்சமாகவும் லட்சிய நோக்கம் முதல் பட்சமாகவும் திகழ வேண்டும் என்று தன்னை அர்ப்பணித்து கொண்டு அதற்காகவே தன்னை கரைத்து கொண்டிருக்கிற இயக்குனர் கௌதமன் எனக்கு பிடிக்கும். என் சகோதரன், என் இளைய தம்பி என்று நான் கௌதமனை கொண்டாடுவேன். அதனால் கௌதமன் வெற்றி பெற வேண்டும். அவர் படைப்புக்கு அவர் இட்டிருக்கிற உழைப்பு கொண்டாடப்பட வேண்டும் என்பதற்காக நான் வந்திருக்கிறேன். நான் இந்த விழாவில் வந்து பேசுவதனாலோ அவர் பெருமைகளை இங்கு உச்சி முகந்து உகந்து பாராட்டுவதனாலோ இந்த படத்திற்கு பெரு வெற்றி கிடைத்துவிடும் என்று நான் நினைக்கவில்லை. இந்த படத்தின் வெற்றியில் எனக்கும் பங்கிருக்கிறது என்று சொல்லிவிட்டு போகவே நான் வந்தேன். மற்றபடி ஒரு படத்தின் வெற்றி என்பது இந்த மாதிரி விழாக்களால் தீர்மானிக்கப்படுவதல்ல, இந்த மாதிரி ஒரு பத்திரிகை சந்திப்புகளால் மட்டுமே தீர்மானிக்கப்படுவதல்ல. இன்றைக்கு திரைப்பட உலகத்தினுடைய நோக்கும் போக்கும் ரொம்ப துன்பப்படுகிற நிலையில் இருக்கிறது என்பதை நீங்கள் அறிவீர்கள். எனக்கு முன்னாலே பேசிய தயாரிப்பாளர் நண்பர் ஓர் அழகான கருத்தை சொன்னார். இருநூறு படங்கள் வெளிவருகிற பொழுது பத்தே பத்து படங்கள் தான் வன்முறையற்று இருக்கின்றன என்ற கருத்தை சொன்னார். இன்னொரு கருத்தையும் அதன் உட்பொதி பொருளாக நீங்கள் சொல்லியிருக்க வேண்டும். அதை நான் சொல்கிறேன். இருநூறு படங்கள் வந்தால் பத்து படங்கள் மட்டும்தான் வெற்றிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய படங்களாக இருக்கின்றன என்பதையும் நீங்கள் சொல்லி இருக்க வேண்டும். அதற்கு என்ன காரணம் என்று நீங்கள் யோசித்து பார்த்தால் படையாண்ட மாவீரனுடைய கதையையும் திரைக்கதையையும் வாழ்வியலையும் அதன் வெளியீட்டையும் நீங்கள் தொடர்புபடுத்தி அதை உணர முடியும் என்று நான் நினைக்கிறேன். படையாண்ட மாவீரனுக்கு ஒரு பெரிய பலம் இருக்கிறது. அந்த பலத்தை சொல்வதற்கு முன்னால் நிகழ்கால படங்கள் பலவற்றின் பலவீனத்தை நான் சொல்ல வேண்டியவனாக இருக்கிறேன். அந்த பலவீனங்கள் ஒன்றிரண்டல்ல. நம்மிடையே மிகப்பெரிய நடிகர்கள் இருக்கிறார்கள்.
மிகப்பெரிய தயாரிப்பாளர்கள் இருந்தார்கள், இன்னும் இருக்கிறார்கள். மிகப்பெரிய ஒளிப்பதிவாளர்கள் இருக்கிறார்கள், மிகப்பெரிய தொழில்நுட்ப வல்லுநர்கள் இருக்கிறார்கள். ஆசியாவின் சிறந்த திரையரங்குகள் தமிழ்நாட்டில் இருக்கின்றன. இவ்வளவு இருந்தும் படங்கள் இருநூறு படங்களில் ஏன் பத்து படங்கள் மட்டுமே ஓடுகின்றன? நூற்று தொன்னூற்று தொண்ணூறு படங்கள் ஏன் பின்வாங்குகின்றன என்பதை சற்றே யோசித்து பார்த்தால், இவர்கள் வாழ்க்கையை பார்த்து சினிமா எடுக்காமல் படங்களை பார்த்து பல பேர் சினிமா எடுக்கிறார்கள். படம் என்பது பிம்பம், வாழ்க்கை என்பது நிஜம். இரத்தமும் கண்ணீரும் வேர்வையும் கலந்த ஒரு உண்மையான பிம்பம்தான் வாழ்க்கை. அந்த வாழ்க்கையிலிருந்து நீ தொட் உன்னை கடந்து போன வாழ்க்கை, நீ தொட்ட வாழ்க்கை, நீ துன்புற்ற வாழ்க்கை, உன்னை துன்பப்படுத்திய வாழ்க்கை, அல்லது சக மனிதனை துன்புறுத்தி சென்ற வாழ்க்கை, இவற்றை நீ படமாக எடுத்தால் ஒரு கனெக்டிவிட்டி, ஒரு தொடர்பு தன்மை இருக்கும் ரசிகனுக்கும் திரைக்கும் இடையில். அந்த தொடர்பு தன்மை அருந்து போனதனால், அந்நியப்பட்டு போனதனால், வாழ்க்கையோடு சம்பந்தமில்லாமல் போனதனால் பல படங்கள் அந்நியப்பட்டு போய்விட்டன என்று நான் நினைக்கிறேன்.
சந்தனக்காடு வீரப்பனாக என்னை உலகம் பூராக என்னை அறிமுகப்படுத்திய வ கௌதமன் அண்ணன் மீண்டும் படையாண்ட மாவீராவில் என்னை வீரப்பனாக அறிமுகப்படுத்தியிருக்கிறார்கள். அவர்களோடு அவர்கள் காடுவெட்டி அண்ணன் குரு அண்ணனாக நடிக்க, அவர்களோடு நான் வீரப்பனாக நடிக்கக்கூடிய அந்த மிகப்பெரிய வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கிறது. மிகவும் பெருமையாக இருக்கிறது. வீரப்பன் ஐயாவுடைய ஆசியாலும் காடுவெட்டி குரு அண்ணன் அவர்களுடைய ஆசியாலும் எனக்கு இந்த மிகப்பெரிய வாய்ப்பு கிடைத்திருக்கிறது என்று நான் நம்புகிறேன். எனக்கு இவ்வளவு பெரிய வாய்ப்பு அளித்த வ கௌதமன் அண்ணன் அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றியை மீண்டும் சொல்கிறேன். சந்தனக்காடு வீரப்பனிலையும் இந்த படையாண்ட மாவீரனில் வீரப்பனாகவும் நான் பேசிய அந்த வார்த்தைகளை, வசனத்தை எழுதி பதிவு செய்த பாலமுரளி வர்ம வர்மன் அண்ணன் அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றி நான் சொல்கிறேன். நான் வீரப்பனாக நடித்ததற்காக என்னோடு கூட பணிபுரிந்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் இந்த மேடையில் நான் அன்போடு நன்றி சொல்லிக் கொள்கிறேன்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்கள் எல்லோரும் இந்த padaiyaandamaaveera மிகப்பெரிய வெற்றியடைய வாழ்த்த வேண்டும் என்று அன்போடு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். padaiyaandamaaveera மிகப்பெரிய வெற்றியடைய என் மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். நன்றி, நன்றி.
ஆக்சுவலி கூப்பிடல என்ன, என் ஃப்ரெண்டு படத்தில் நடிச்சிருக்கான், ஈவெண்ட்டுக்கெலாம் கூப்பிடல, நானே தான் வந்திருக்கேன். அஹ் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது விஷுவல்ஸ்லாம் பார்க்கும்போது. அவன் ஃபஸ்ட்டு படத்தில் இவ்வளோ ஃபைட்டு எல்லாமே பார்க்கும்போது. டீமுக்கு all the best and thank you press and media, support பண்ணுங்கள் கண்டிப்பாக.
பெருமதிப்பிற்குரிய, பேரன்புக்குரிய, வணக்கத்திற்குரிய, மரியாதைக்குரிய, நிமிடத்திற்கு ஒரு முறை உடமாட்டுகின்ற மரியாதைக்குரிய நிகில் முருகன் அவர்களே, இந்த பிரசாத் ஸ்டுடியோ லேப் த்ரெட்டில் நானும் பல நிகழ்ச்சிக்கு வந்திருக்கேன். இந்த தேட்டரை யோசிச்சிருக்கேன், என்னடா ஒருத்தர் தடக்குனா போறாரு, தடக்குனா வர்றாரு, இங்கிட்டு போனா ஒரு ட்ரெஸ் மாத்துறாரு, அங்கிட்டு போனா ஜிகுனா அன்னைக்கு வைக்காம விட்டுருக்காரு. நல்ல வேளை நீங்கள் தப்பிச்சிங்க, நாளைக்கு வச்சிருங்க தம்பி. ரைட். எல்லோருக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கம். தயாரிப்பாளர்களுக்கு அன்புக்குரிய நண்பன் தயாரிப்பாளர் சுரேஷ் காமாட்சி, தங்கர்பச்சன் படத்தினுடைய தயாரிப்பாளர் ராஜா, எல்லாத்துக்கும் ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். விருதாசலம், விருத்தாச்சலம்னு நான் சொல்கிறத விருதாசலம்னு நான் கேள்விப்பட்டது என் அன்புக்குரிய நண்பன் தங்கர்பச்சன் அவர்கள் வந்து பவளக்கொடின்னு ஒரு படம் வந்து ஏவிஎம் ஸ்டுடியோவில் ஷூட்டிங். அப்போ தான் எனக்கு தங்கர்பச்சன் வந்து ஒரு நண்பர் அறிமுகப்படுத்தினார். அவர் கேமராமேன் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தார். நான் அங்கே வேற ஒரு படத்துக்காக போகும்போது அவர் வந்து என்ன விருதாசலம் பக்கங்க, விருதா விருத்தாச்சலத்தை விருதாசலம், இந்த மண் வாசனைங்கிறது, இந்த முந்திரிக்காடு, இதை பற்றி அவருடைய எழுத்தும் அவருடைய பேச்சும் தான் எனக்கு முதல்ல அறிமுகம். அதுக்கப்புறம் தான் எனக்கு மூலம் மூலமாக அதை பற்றிலாம் செய்தி வந்தது. அந்த குழுவிலேருந்து அந்த தங்கர்பச்சனின் பள்ளிக்கூடத்திலேருந்து வந்த மாணவர் தான் கௌதமன். இந்த படத்தில் வந்து எனக்கு ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள் அந்த பகுதியில் நிறையா பணியாற்றின ஒரு இது. ஸோ முந்திரிக்காடு அந்த பக்கம் இருக்கிற அந்த பண்பாடு இதெல்லாம் வந்து இந்த கடலைக்கொட்டையெல்லாம் எங்கள் ஊர் பக்கம் இருக்கிறதெல்லாம் வந்து இப்போ மொத்தமாக முடிஞ்சு போச்சு. அந்த பக்கம் இன்னும் அந்த விவசாயம் கொஞ்சம் இருக்குது, இன்னும் வாழுது. அதெல்லாம் போய் பார்க்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்ததுக்காக கௌதமனுக்கும் அதை எழுத்தாக எனக்கு சொன்ன தங்கர்பச்சனுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. ரொம்ப பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் ஒவ்வொரு நாளும் எனக்கு அழைப்பு விடுத்து ஒரு ஒரு நிகழ்ச்சி சொல்லும்போது அவருக்குள்ளே இருக்கிற கொதிப்பு, அந்த வியாபாரம், ஒரு தயாரிப்பாளரை என்னென்ன படுத்துங்கிறத புரிஞ்சுக்கிட்டு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தம்பி கௌதமனுக்கு. நீ வெற்றி பெறணும், உன்னுடைய உழைப்பும் உன்னுடைய உண்மையான ஈடுபாடும் இந்த படத்தை வந்து அடுத்த தளத்துக்கு கொண்டு செல்லணும். அதுக்கு ஊடகங்கள் ஒத்துழைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.